இறையாதே, அமைதலாயிரு. தேவ குமாரனாகிய இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட அந்த வார்த்தை அதிகாரமும் வல்லமையும் ஆளுகையும் மிக்கபடியினால் அந்த வார்த்தைக்கு சகலமும் கீழ்ப்பட்டே தீரும். ஐயா, அம்மா, பிரதர், சிஸ்டர், ஏன் வார்த்தையை பேசணும்? ஏன் உங்களுக்கு கொடுத்த தீர்க்க தரிசன இந்த இந்த சத்தத்தை எடுத்து பேச சொல்றார் ஆண்டவர்? இன்னைக்கு நீ இந்த வார்த்தையை எடுத்து பேசு மகளே. இன்னும் உனக்கு கொடுத்த தீர்க்க தரிசனத்தை எடுத்து பேசு. உனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை எடுத்து பேசு. உனக்கு கொடுக்கப்பட்ட ரேமா வேர்டை எடுத்து பேசு அப்படின்னு ஆண்டவர் ஏன் சொல்றாரு? வார்த்தைக்கு வல்லமை உண்டு. ஏன் வல்லமை உண்டு? அந்த வார்த்தையினால தான் இந்த அகில உலகமும் சிருஷ்டிக்கப்பட்டபடியினால், ஆமேன், மலைகளும் காற்றுகளும் ஆகாய மண்டலங்களும், ஓ இந்த பூமியில ஊறுகிற எல்லா உயிரினங்கள், ஆகாயத்தில் இருக்கிற பிரபஞ்சம், கேலக்சின்னு சொல்லப்படுகிற இப்பிரபஞ்சம் எல்லாமே அவர் வாயின் வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டபடியினால் அவர் வாயின் வார்த்தைக்கு அவருடைய சிருஷ்டிப்பு கீழ்ப்படிந்தே தீர வேண்டும். அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டே தீர வேண்டும். அந்த வார்த்தை கீழே அது தன்னை சப்மிட் பண்ணியே தீர வேண்டும். அந்த அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டு தீர வேண்டும். ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தை எடுத்து நீங்க பெட்ட வெளியில பேச பேச, ஓ ஹல்லேலூயா, தேவ பிரசன்ன பலமாய் பலமாய் நிரப்பிட்டு இருக்கு. பலமாய் இந்த வார்த்தையின் அபிஷேகம் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தையின் பிரசன்னம் உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. நீங்க வார்த்தை எடுத்து பேச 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 அந்த வார்த்தையில் இருக்கிற வல்லமை, அந்த வார்த்தையில் இருக்கிற அந்த அந்த ஆளுகை செய்கிற வல்லமை, அந்த வார்த்தையில் இருக்கிற அந்த சிருஷ்டிப்பின் வல்லமை, அந்த வார்த்தையில் இருக்கிற கிரியேஷன் பவர் அட்மாஸ்பியரை டேக் ஓவர் பண்ணும். என் அட்மாஸ்பியரை டேக் ஓவர் பண்ணும். கட்டாயம் இது நடந்தே தீரும்.